வெள்ளை மாளிகை விரைகிறார் மோடி. சட்டவிரோத குடியேறிகளுக்கு காங்கிரஸ் ஆதரவு. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அடுத்த மாதம் வெள்ளை மாளிகை போகிறாரா பிரதமர் மோடி?
வணக்கம் நண்பர்களே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகைக்கு வருகிறார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஆண்ட்ரூஸுக்கு திரும்பும் வழியில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அவர் பயணம் செய்த விமானத்தில் வைத்து செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இன்று திங்கட்கிழமை இந்திய பிரதமர் மோடியுடன் நீண்ட நேரம் பேசினேன். அவர் அடுத்த மாதம் பிப்ரவரியில் வெள்ளை மாளிகைக்கு வருவார். இந்தியாவுடன் எங்களுக்கு நல்ல உறவு உள்ளது என்று ட்ரம்ப் தெரிவித்தார். சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை அழைத்து செல்ல மோடி ஒப்புக்கொண்டு விட்டாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், மோடி சரியானதை செய்வார், நாங்கள் விவாதித்து வருகிறோம் என்றார். பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசியது பற்றி செய்தியாளர்கள் கேட்டதற்கு அனைத்து விஷயங்களும் இடம்பெற்றன என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். இதனிடையே ட்ரம்ப் மோடி தொலைபேசி உரையாடல் குறித்து வெள்ளை மாளிகை ஓர் அறிக்கை வெளியிட்டுள்ளது. Read out of President Donald Trump's call with Prime Minister Modi of India என்கிற தலைப்பிலான அந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒரு பயனுள்ள தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டார். இரு தலைவர்களும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது, ஆழப்படுத்துவது குறித்து விவாதித்தனர். இந்தோ பசிபிக், மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு உள்பட பல்வேறு பிராந்திய பிரச்சனைகள் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை கூடுதலாக வாங்குவதன் முக்கியத்துவத்தையும் நியாயமான இருதரப்பு வர்த்தக உறவை நோக்கி நகர்வதன் அவசியத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தினார். பிரதமர் மோடி வெள்ளை மாளிகைக்கு வருகை தருவதற்கான திட்டங்கள் குறித்து இரண்டு தலைவர்களும் விவாதித்தனர். இது நமது நாடுகளுக்கு இடையிலான நட்பு மற்றும் உறவின் வலிமையை உணர்த்துகிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்றால், மோடிக்கு ட்ரம்ப் தான் கால் பண்ணி பேசியிருக்கிறார். இதிலிருந்தே மோடிக்கும் அவர் தலைமையிலான இந்தியாவுக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் கொடுக்கும் மரியாதையை நாம் புரிந்து கொள்ளலாம். தன்னுடைய பதவியேற்புக்கு மோடியை ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் அழைக்கவில்லை என்று கூறி இங்கே கம்பு சுற்றி கொண்டிருந்தவர்கள் இதை கவனிக்க வேண்டும். ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சி காலத்தில் பிரதமர் மோடி மேற்கொள்ளும் முதல் அமெரிக்க பயணமாக பிப்ரவரி பயணம் அமையும். இரு தலைவர்களுக்கும் இடையே நல்ல நட்புறவு நீடித்து வருகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்கு பிறகு அவருடன் பேசிய முதல் மூன்று உலக தலைவர்களில் மோடியும் ஒருவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பரில் அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடந்த ஹவுடே மோடி நிகழ்ச்சியில் மோடியுடன் ட்ரம்ப் பங்கேற்றார். இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் இந்தியாவின் அகமதாபாத்தில் நடைபெற்ற மாபெரும் கூட்டத்தில் மோடியுடன் ட்ரம்ப் பங்கேற்றார். இந்த இந்திய பயணம்தான் ட்ரம்ப் தன்னுடைய முதல் பதவி காலத்தில் மேற்கொண்ட கடைசி வெளிநாட்டு பயணமாகும். கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் சில முக்கிய விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். அவை என்ன என்பதை பார்ப்போம். வர்த்தகம் மற்றும் குடியேற்றம் தொடர்பான விஷயங்களில் இந்தியா அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இருதரப்பும் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியும். வலுவான மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட இந்திய அமெரிக்க உறவில் வர்த்தகம் சிறப்பான இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரு தரப்பினரும் நூத்தி தொண்ணூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தகத்தை எட்டி சாதனை புரிந்துள்ளனர் என்று ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டார்.
India U S relationship is very strong, multifaceted, and within that multifaceted relationship, the economic ties are something which are very special. Uh, in two thousand twenty-three, we reached a record level of trade in goods and services amounting to, uh, U S dollar one ninety billion.
ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமெரிக்காவில் சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இந்தியர்கள் ஆவணங்கள் இன்றி அல்லது விசா காலம் முடிந்து தங்கியிருப்பதாகவும் அவர்களை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்ப ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஜெய்சங்கர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். ஒரு அரசாங்கமாக சட்டபூர்வ இடப்பெயர்ச்சியை மட்டுமே நாங்கள் ஆதரிக்கிறோம். சட்டவிரோத இடப்பெயர்ச்சி மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை நாங்கள் உறுதியாக எதிர்க்கிறோம். ஏதேனும் ஒரு நாட்டில் இந்தியர் யாரேனும் சட்டவிரோதமாக இருந்தால், அவர்கள் இந்தியர்கள் என்று உறுதியாக தெரிந்தால் அவர்கள் இந்தியாவுக்கு திரும்ப ஆதரவாக இருப்போம் என்று குறிப்பிட்டார்.
Uh, we have, with every country, and the U S is no exception, uh, we have always taken the view that if there are, uh, any of our citizens who are, uh, not here legally, if we are sure that they are our citizens, we have always been, uh, you know, open to, uh, their, uh, legitimate return, uh, to India.
சட்டவிரோத வங்கதேசத்தவர் விஷயத்தில் இந்திய அரசின் நிலைப்பாடு என்னவோ அதையேதான் அமெரிக்க விவகாரத்திலும் நாம் எடுக்க முடியும். அதைத்தான் ஜெய்சங்கர் பிரதிபலித்திருக்கிறார். எனவே அமெரிக்காவில் ஆவணங்களின்றி தங்கியிருக்கும் இந்தியர்களை சுமூகமான முறையில் அழைத்து வர மோடி ஏற்பாடு செய்வார்.
அல்லது அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர கால அவகாசத்தை நீட்டிப்பது குறித்து ட்ரம்பிடம் மோடி பேசுவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
மீண்டும் உளறத் தொடங்கிவிட்டாரே சாம் பிட்ரோடா.
ராஜீவ்காந்தியின் நண்பரும் சோனியாவின் குடும்ப நண்பரும் ராகுல் காந்தியின் அறிவார்ந்த ஆலோசகரும் காங்கிரசினுடைய வெளிநாட்டு பிரிவு தலைவருமான சாம் பிட்ரோடா மீண்டும் உளரத் தொடங்கிவிட்டார். அண்மையில் ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டார். அதில் அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் வங்கதேசிகளின் சட்டவிரோத குடியேற்றம் ஒரு சூடான விஷயமாக பேசப்பட்டு வருகிறது. டெல்லி போலீசாரும் ஆங்காங்கே சோதனை நடத்தி வங்கதேசத்தைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து வருகின்றனர். பசியால் வாடும் ஏழைகளான குடியேறிகளை வேட்டையாடுவதை விட புவி வெப்பமடைதல் போன்ற பிரச்சனைகளில் மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும்.
कि हम प्लानिट की चिंता नहीं करते, ग्लोबल वार्मिंग की हमें कुछ नहीं पड़ी है और हमें लोगों की भी कुछ नहीं पड़ी है, क्योंकि हम लगेंगे इमिग्रेशन के पीछे। गरीब हैं ये लोग, भूखे हैं ये लोग, इतना काम करके यहाँ आते हैं, ऑफकोर्स इलीगली आते हैं।
வங்கதேசத்தவர் இங்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் இங்கே வரட்டும். சட்டவிரோத குடியேற்றம் தவறு என்றாலும் நாம் சட்டவிரோதமாக வந்த வங்கதேசத்தவர்களையும் சிறுபான்மையினரையும் குறிவைத்து பிடிக்க மும்முரமாக இருக்கிறோம். நாம் அனைவரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்காக நாம் சிறிது கஷ்டப்பட வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை என்று அந்த வீடியோவில் சாம் பிட்ரோடா தெரிவித்திருந்தார்.
You know कि बांग्लादेशी के पीछे लगेंगे, माइनॉरिटी के पीछे लगेंगे, as opposed to saying we will include everybody. If we have to suffer little bit, it's okay. We will suffer little bit. We will share, but nobody wants to share. They want to keep their pie bigger and bigger.
இந்தியர்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, வங்கதேச கள்ளக்குடியேறிகளை அனுமதிக்க வேண்டும் என்று திருவாய் மலர்ந்திருந்தார் சாம் பிட்ரோடா. இன்னொரு விதத்தில் சொல்லுவதென்றால், இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கும் வங்கதேச முஸ்லிம்களை ஆதரிக்க வேண்டும் என்று கிறிஸ்தவரான சாம் பிட்ரோடா இந்துக்களுக்கு அறிவுரை கூறியுள்ளார். அதே நேரம் வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் கொல்லப்படுவது பற்றியோ, வங்கதேச இந்துக்களின் சொத்துகளும் கடைகளும் சூறையாடப்படுவது பற்றியோ, வங்கதேசத்தில் கோயில்கள் தரைமட்டமாக்கப்படுவது பற்றியோ ஒரு வரி கூட பேசவில்லை அங்கிள் சாம். ராகுல் காந்தியும் இவரை போலத்தான் கடந்த காலத்தில் நடந்து கொண்டார். மக்களவை தேர்தலுக்கு முன்பாக அமெரிக்கா சென்றிருந்தார் ராகுல். அங்கு அமெரிக்க எம்பிக்கள் சிலரை சந்தித்திருந்தார். இது குறித்து ராகுலிடம் கேள்வி கேட்ட இந்தியா டுடே பத்திரிகையாளர், வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடந்து வரும் வன்முறை குறித்து ஏதேனும் பேசினீர்களா என்று கேட்டார். அப்போது பதில் சொல்லாமல் செய்தியாளர் சந்திப்பை முடித்துக் கொண்டு வெளியேறினார் ராகுல் காந்தி.
அவர் வெளியேறியதும் அங்கிருந்த சிலர் அந்த பத்திரிகையாளரை தாக்கி அவரது வீடியோ பதிவை அழித்தனர்.
An India Today reporter, someone who works for us as a retainer in Washington, Rohit Sharma, was rough, roughed up last week in the United States by Congress members who were part of Rahul Gandhi's entourage, according to Rohit. Rohit reportedly asked Mister Pitroda a question on Bangladesh and the treatment of Bangladeshi Hindus, which was objected to by some of the Congress supporters in the room. Rohit's phone was snatched away and they forcibly deleted his interview with Sam Pitroda.
இந்த சம்பவம் தொடர்பாக சாம் பிட்ரோடாவிடம் இந்தியா டுடே ஆசிரியர் ராஜ்தீப் சர்தேசாய் கேள்வி கேட்டபோது இது குறித்து விசாரிப்போம் என்று பதிலளித்தார்.
Sir, his mobile was seized, his data was deleted. This is unacceptable. The Congress talks of Mohabbat ki dukaan, but when a journalist asks an inconvenient question, he's roughed up and his mobile is seized and the data deleted. Do you agree?
I'm not aware of it. Mm-hmm. I have no idea. Mm-hmm. I will look into it. I will find out. That's all I can tell you right now.
You're saying you'll find out, you'll order an inquiry and you will ensure.
I'm not talking about ordering an inquiry, so don't mm-hmm.
Yes.
put words in my mouth.
But you'll find out what happened.
All I'm saying is I will find out.
அமெரிக்காவில் வசித்து வருகிற சாம் பிட்ரோடா சட்டவிரோத குடியேறிகள் இருந்துவிட்டு போகட்டும் என்று இந்திய அரசுக்கு சொல்லுகிற ஆலோசனையை ட்ரம்புக்கு சொல்லட்டும் பார்ப்போம். அடுத்த நாளிலிருந்து அவர் அமெரிக்காவில் இருக்க முடியாது. இன்று அமெரிக்காவில் இருக்கிற சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்ற தொடங்கிவிட்டார் ட்ரம்ப். நூற்றுக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் அவரவர் நாடுகளில் இறக்கிவிடப்படுகின்றனர். அமெரிக்க குடியுரிமை பெற்று அமெரிக்காவில் வசித்து வருகிற சாம் பிட்ரோடா இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். சாம் பிட்ரோடா பேசியிருப்பதற்கான அரசியல் காரணங்கள் இரண்டு. ஒன்று, டெல்லியில் பல காலமாக தங்கி குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய சட்டவிரோத வங்கதேசிகளின் ஓட்டு. இன்னொன்று, முஸ்லிம் வாக்கு வங்கி. சாம் பிட்ரோடா கூறியதன் மூலம் இந்தியாவில் உள்ள பிற நாட்டு சட்டவிரோத குடியேறிகள் பற்றிய காங்கிரசின் நிலைப்பாடு என்ன என்பது தெளிவாகி இருக்கிறது. இந்த காங்கிரஸ் தான் அறுபது ஆண்டு காலம் இந்தியாவை ஆட்சி செய்தது. அப்படி என்றால் அவர்கள் ஆட்சி காலத்தில் சட்டவிரோத ஊடுருவல்காரர்கள் எத்தனை பேர் இந்தியாவுக்குள் ஊடுருவி இருப்பார்கள் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதனால் தான் எல்லை பாதுகாப்பு படையின் ஓய்வு பெற்ற ஏடிஜிபி பி கே மிஸ்ரா தன்னுடைய Bangladesh migrants a threat to India என்கிற புத்தகத்தில் இரண்டு முதல் ஆறு கோடி வங்கதேசத்தவர் சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறி உள்ளனர் என்று தெரிவித்தார். தொண்ணூறுகளில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் லட்சோப லட்சம் காஷ்மீர் பண்டிட்டுகள் துப்பாக்கி முனையில் காஷ்மீரிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட போதும் இதே அணுகுமுறையைத்தான் காங்கிரஸ் கடைபிடித்தது. இப்போது மீண்டும் காங்கிரசின் அசலான முகம் அம்பலமாகி இருக்கிறது. காங்கிரசின் பார்வை இதுதான்: இந்துக்கள் கைவிடப்பட வேண்டியவர்கள், மற்றவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். கடந்த மக்களவை தேர்தலின் போதும் இதே போல் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசியிருந்தார் சாம் பிட்ரோடா.
அமெரிக்காவை போல இந்தியாவிலும் பரம்பரை சொத்து வரி விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசிய வீடியோவில் இந்தியாவின் கிழக்கு பகுதியில் வசிப்பவர்கள் சீனர்களைப் போலவும், மேற்கு பகுதியில் வசிப்பவர்கள் அரேபியர்களைப் போலவும், வடக்கில் வசிப்பவர்கள் வெள்ளைக்காரர்களைப் போலவும், தெற்கில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் உள்ளனர் என்று கூறியிருந்தார்.
Where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, you know, maybe white, and people in South look like African.
இது பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. இதைத் தொடர்ந்து அயலக காங்கிரஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டு மக்களவை தேர்தலுக்கு பிறகு மீண்டும் அதே பொறுப்பில் அமர்த்தப்பட்டார். தேர்தல் நேரத்தில் உளறுவதை வாடிக்கையாக வைத்திருக்கும் சாம் பிட்ரோடா இப்போதும் அதையே செய்திருக்கிறார். அவருடையது உளறல் என்று தெரிந்தும் அதை நாம் பொருட்படுத்துவதற்கு காரணம் அவரது உளறலில் தேசத்துக்கு எதிரான நஞ்சு கலந்திருப்பதுதான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.